Sirakadikka Aasai சீரியலில் ரோகிணி விஜயா கிட்ட மாட்டாத காரணமே இதுதானா? சம்பவம் பெருசாக இருக்கே இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையுமே ரோகிணி விஜயன் அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட மாட்டாமல் தப்பிச்சுட்டு வராங்க. ஆனால் இப்போது ரோகிணியை சுற்றி பல பிரச்சனைகள் சூழ்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில தான் ரோகிணி மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இருக்குது. இந்த நிலையில தான் ரோகிணி அவங்களுடைய முதல் திருமணம் அண்ட் அப்பா விஷயத்தில் இன்னும் மாட்டாமல் இருக்க காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ரோகிணி தனக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் முடிஞ்சு ஒரு குழந்தையும் இருக்குது அப்படிங்கிற உண்மையையும் மறைச்சி தன்னுடைய அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு விஜயாவை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளில் ரோகிணி மட்டும் மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே ரோகிணியோட மாமாவாக நடிக்க வந்த அந்த கறிக்கடைக்காரர் முத்துக்கிட்ட சிக்குவார் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில கடைசியில் அதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. இந்த நிலையில தான் ஸ்ருதி அண்ட் ரோகிணியோட தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்குமே ரோகிணியோட அப்பா வராரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி விஜயா நம்பிக்கிட்டு இருந்த நிலையில அப்பையும் பார்த்தீங்கன்னா ரோகிணி மாட்டாமல் தப்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் சீரியல் ரசிகர்கள் இந்த சீரியலில் இயக்குனர் ரோகிணிக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பாரபட்சம் காட்டுறாரு, சீரியலில் எல்லா திருப்பங்களுமே அடுத்தடுத்து ரொம்பவே ஸ்பீடாக தான் வந்துட்டு இருக்குது, ஆனால் ரோகிணி மட்டும் ஒரு முறை கூட மாட்டவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதுக்கு முக்கிய காரணமே ரோகிணி மாட்டிட்டாங்க அப்படின்னா இந்த சீரியலை முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறது தான் காரணம். இந்த சீரியலில் ஒரு மைய புள்ளியாக ரோகிணி ஏமாத்திக்கிட்டு இருக்கிற அந்த விஷயம் தான் இருக்குது. ஏற்கனவே ரோகிணியோட அப்பா வராததுனால விஜயாவோட உண்மையான முகத்தை ரோகிணி பார்த்துருக்குறாங்க. அதே நேரத்தில் ரோகிணி ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தையோட இருக்கிறவங்க அண்ட் அவங்களுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவுமே ரொம்பவே கஷ்டப்படுறவங்க அப்படிங்கிற உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சுது அப்படின்னா விஜயா யோசிக்காம ரோகிணியை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க. ஆனால் விஜயாவை ஏமாற்றுறதுக்காக ரோகிணி பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் சிக்கலில் சிக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ரோகிணியோட பிஏ உண்மையை குடும்பத்தில் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா மிரட்டி ரோகிணி கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் ரோகிணி தன்னை பற்றின உண்மை வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கடன் வாங்கி வீட்டில் விஜயாவுக்கு கேட்கும்போது எல்லாமே பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் ரோகிணி விஷயம் வெளியே தெரிகிற எபிசோட்ஸ் ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தும். அதனால் அதை இப்போவே தெரியப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சீரியல் டீம் யோசிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னைய எபிசோடில் முத்துவுக்கு ரோகிணியோட அப்பா என் மாமா குறித்த சந்தேகம் வந்திருக்குது. இதை வச்சு சீக்கிரமாக முத்துவுக்கு தான் ரோகிணி பற்றின உண்மை தெரியும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் வழக்கம் போல் அண்ணாமலை இதில் குறுக்கிட்டு இப்போதைக்கு உண்மையை வீட்டில் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா தடுத்துடுவாரு அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது.
அண்ட் ஏற்கனவே ரோகிணி சிட்டிக்கிட்ட அதிகமாக வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கிற நிலையில் இப்போது கல்யாணத்துக்கு வேற 1 லட்சம் ரூபாய் பணம் கேட்டிருக்கிறதுனால இனி என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்குது அண்ட் இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.